நீங்களா? சரி. ஏது இவ்வளவு தூரம்? இந்த அம்மா யாரோ?
யாரா? யாரென்றா கேட்கிறாய்? நீ இப்போது ஆடி பாடி ஆனந்தம் அனுபவிக்கிறாயே, அந்த அழகு பூங்காவுக்கு சொந்தக்காரி, சூதுக்காரி ஒருத்தியினால் வஞ்சிக்கப்பட்ட அவலை இந்த திருவிடத்திலே உலவும் தீய உருவங்களுக்கு ஒரு முடிவு காண வந்திருக்கிறாள். இன்னும் கொஞ்ச நாளிலே அந்த அழகு சோலையை பாலையா மாற்றி விடுவார்கள் பாதகர்கள் என்பதை உணர்ந்து அதற்கு பரிகாரம் தேட வந்திருக்கிறாள் இந்த பரிதாபத்துக்குரியவள்.
விளக்கம் போதும் தோழரே, சுருக்கமாக சொல்லுமே. கண்ணகி வந்திருக்கிறாள் என்று.
மாதவி என்று எண்ணிக்கொண்டாயோ உன்னை? மதியற்றவளே, மானத்தை விற்று மாளிகை கட்டி வாடும் நீ எங்கே? தன் கானத்திலும் எழிலிலும் கருத்து செலுத்திய காதலனுக்காக சகலத்தையும் துறந்த அந்த உத்தமி எங்கே? பணத்துக்காக படுக்கை துணவர்களை மாற்றும் பரத்தை நீ, தமிழர் பண்பை காக்க புத்தர் பிரானின் அன்பு வழி பற்றிய அணங்கு அவள். உன் உடலை எவ்வளவுதான் அழகு பூச்சால் அலங்கரித்துக் கொண்டாலும் அந்த அன்பு சின்னத்தின் கால் தூசு கூட பெறமாட்டாய் நீ.
ஆத்திரக்காரரே, கொஞ்சம் நிறுத்துமையா. அன்புடையார் எல்லாம் உடையார் என்ற அறநெறிக்கு மதிப்பிருந்த காலத்தில் வாழ்ந்தவளையா அந்த மாதவி. பணம் இல்லாதவர்கள் பிணத்திற்கு சமம், அவர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ இடமே இல்லை என்ற பரந்த மனப்பான்மைக்கு மதிப்பிருக்கும் இந்த காலத்தில் வாழ்பவளையானா? சீமான் வீட்டு திருநாய்க்கு இருக்கும் பெருமை பண்பும் அன்பும் கொண்ட மேதைக்கு இருக்கிறதா இங்கே? இத்தனை பெருமைக்கும் புகழுக்கும் காரணமான பணத்தை நான் எப்படி சம்பாதித்தால் உமக்கு என்ன? திறமைசாலிகள் எத்தனையோ வழிகளில் அதை திரட்டுகிறார்கள். எனக்கு தெரிந்த வழியில் நான் குருடனாய் இருந்தால் என்ன? எல்லாம் எனக்கு ஒன்றுதான்.
நீங்கள் பணம் சேர்க்கும் வழிகளை பற்றி கேட்க வரவில்லை அம்மா. பறிக்கப்பட்ட என் உரிமையை கேட்க வந்திருக்கிறேன் தாயே. எனது எண்ணங்கள் மலரும் சோலையாக, இன்பக் கனவுகளின் இருப்பிடமாக, என் வாழ்க்கையின் ஒரே வழிகாட்டியாக இருக்க வேண்டிய என் கணவரை தாங்கள் அடிமையாக்கி ஆட்டி படைக்கலாமா அம்மா?
நானும் ஆட்டி படைக்கிறேன். அவராக வந்து விழுந்து கிடக்கிறார் என் வீடு தேடி. இதற்கு யார் என்ன செய்வது?
தன்னந்தனியே வரும் சின்னஞ்சிறார்களுக்கு முதலில் வழிகாட்டி, பின்னர் விளையாட்டு பொம்மைகளை காட்டி ஏமாற்றி வேறு நாடு கூட்டிச் சென்று விலை பேசும் பேடிகளைப் போல கலைவெறி பிடித்து போன இவளது கணவனுக்கு முதலில் நீ ஆடல் காட்டி, பின்னர் உன் அழகை காட்டி, இப்போது ஊழல் காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சுகிறாயடி உதிரத்தை குடிகேடி.
அழகு பேச்சு, அர்த்தமில்லாத வார்த்தைகள், வெறும் கூச்சல்.
கூச்சல் தான் அம்மா, கொடுமைக்குள்ளாக்கப்பட்டவளின் கூச்சல், அடிமை நிலையில் இருப்பவளின் இறுதி கூச்சல், அழிவை தவிர வேறு வழி இல்லை என்ற முடிவுக்கு வந்து விட்டவுடன் கடைசி கூச்சல்.
இப்படி வெறும் கூச்சல் போடுவதால் ஒரு பிரயோஜனம் இல்லை.
இந்த கூச்சல் கூட இல்லாவிடில் என் உடைமை மீது எனக்கு இருக்கும் உரிமை கூட.
You nonsense.
நீங்கள் அதிகம் படித்தவர்கள், உங்களுக்கு எத்தனையோ பாஷைகள் தெரியும். எனக்கு தாய்மொழி தவிர வேறொன்றும் தெரியாது. என் இதயத்திலும் என் கணவர் ஒருவரை தவிர வேறு யாருக்கும் இடமே இல்லை. உள்ளமோ பறந்து விரிந்தது. குரலுக்கு அங்கு கொஞ்சம் இடம் கொடுங்கள் தாயே. என் கணவரின் அடிமை தடையை அறுத்து விடுங்கள். அவருக்கு விடுதலை தாருங்கள். இல்லாவிடில் என்னையும் அவரோடு சேர்ந்து வாழவிடுங்கள். இந்த வீட்டில் என்னை ஒரு வேலைக்காரியாகவாவது நியமித்து விடுங்கள். அம்மா, என் கணவரை ஒரு முறை பார்த்து விட்டாவது போகிறேன் அம்மா.
பார்க்கத்தானே வேண்டும், வா. மிஸ்டர் மோகன், பார்த்தாச்சா? போருமா?
சந்திரா, ஏன் இங்கு வந்தாய்? காந்தா, ஏன் இவளை உள்ளே விட்டாய்? இவளுடன் பேச எனக்கு இஷ்டமில்லை. உடனே அவளை வெளியே அனுப்பு.
அத்தா, ஒரே ஒரு வார்த்தை.
வார்த்தை? ஐயோ, வம்புக்கு வருகிறாளே. காந்தா, போலீசை கூப்பிட்டு அந்த தேவடியாளை உடனே வெளியே அனுப்பு. தேவடியாள்?
ஐயோ அத்தா, உங்கள் உள்ளத்தை விஷத்தை கலந்து விட்டார்களே.
இந்தாம்மா, இந்த ஒப்பாரி எல்லாம் உங்க வீட்டுல போய் வச்சுக்க. மரியாதையா அந்த இடத்தை விட்டு இப்பவோ போயிடு.
ஏம்மா, நீயும் ஒரு பெண் தானே, உனக்கு மனசு ஒண்ணு இல்லையா?
நான் பொண்ணுதான், ஆனா அந்தி நேரத்துல அடுத்த வீட்டுக்காரனோட அப்படி ஜாலியா ஊரை சுத்திக்கிட்டு புருஷனை தேடுறதா நீலி கண்ணீர் வடிக்கிற பிடாரி இல்ல.
ஏமா கலாராணி, உனக்கு ஏம்மா இவ்வளவு கொழுப்பு? நீ நாசகாரி. காதல் மனைவியை துறந்த இந்த காம வெறியனை உனது கட்டிலறை பொருளாக்கி விட்டோம் என்ற கர்வந்தானே இப்படியெல்லாம் பேசுகிறாய். உன்னை சொல்லி என்ன பயன்? கழுதையிடம் கல்யாணி ராகம் கேட்க வந்த எங்களுக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும்.
ஏ பாலா, மரியாதை தெரியாத மடையா, நிறுத்தணும்.
மரியாதையின் உருவமா பேசுகிறது? ஏண்டா மானத்தை விற்றவனை, உன் மனைவியின் கற்பை காசு குடலை விற்கும் இந்த கள்ளி கேவலப்படுத்திய போது இல்லாத மரியாதை, உன் பத்தினியின் கண்ணீர் இந்த பரத்தையின் பாதத்தை நனைத்த போது உள்ளே கலாதேவியின் உடைகளை சலவை செய்து கொண்டிருந்த உனது மரியாதை இப்போது மட்டும் எங்கிருந்தடா ஓடி வந்தது?
ஏய், ஷட் அப்!
இப்போது உன் மனம் எவ்வளவு வேதனைப்படுகிறது. இதைவிட கொடும் துன்பத்தீயிலே துடிக்கும் புழுவடா உன் மனைவி. பார், நன்றாக பார். கல்யாணம் என்ற கோயிலுக்கு பலியிடப்பட்ட இந்த கன்னியின் கண்களிலே வழியும் கண்ணீரை பார். திசை தெரியாது தவிக்கும் இந்த மரக்கலத்துக்கு ஒரு வழிகாட்டு. நான் சொல்வதை கேள் மோகன். உலக வியாதிகளுக்கே இருப்பிடமும் உன்மத்தர்களின் உறைவிடமுமான இந்த பரத்தையின் மடம் இறுதியிலே உன் உடலின் உயர்வையும் கையில் உள்ள காசையும் பறித்துக் கொண்டு நடுத்தருவிலே விட்டுவிடும் என்பதை மறவாதே.
அவமானம். தாசி என்ன சொன்னா? தாசின்னே சொல்லிட்டானா?
முட்டாள். யார் இது மாதிரி சொன்னவன்?
ஏன் அன்னைக்கு கூட வந்திருந்தானே பாலுவோ யாரோ ஒண்ணு. உங்க முன்னால இன்னைக்கு எவ்வளவு கேவலமா பேசினாரு. நீங்க கேட்டுக்கிட்டு சும்மா தானே இருந்தீங்க.
அழாதே காந்தா, அழாதே. அவன் என் சிநேகிதன், ரொம்ப நல்லவன்.
ரொம்ப நல்லவர் தான். அவரு எங்க இருக்காரு?
ஏன் ஏன் அவன் அட்ரஸை கேட்குற? பாவம், அவன் அப்பாவி, ஒன்றும் தெரியாது.
ஆஹா, ஒண்ணும் தெரியாது. ஊமை ஊரை கெடுக்கும், பெரிச்சாளி வீட்டை கெடுக்குன்னுவாங்க. அது போகட்டும். அவர் எங்க இருக்காரு அதை சொல்லுங்கன்னா.
ஏன் அவனை பத்தியே சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கிற? என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறான், அடிக்கடி வருவான் போவான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வீட்டுல உங்க மனைவி தனியா தானே இருக்காங்க?
ஆமாம்
நினைச்சேன், நீங்களும் எப்போதும் இங்கேயே இருக்கிறீர்கள். அவர்கள் இருவரும் அங்கே.
காந்தா,
உங்கள் மனைவியோ பருவமங்கை, பாலுவோ பார்ப்போர் மயங்கும் பருவத்தினர். பழம் நிறைந்த மரத்திற்கும் பருவம் வந்த மங்கைக்கும் பாதுகாப்பு இல்லாவிட்டால் பாழாகிவிடும் என்று சொல்வார்கள்.
காந்தா, இந்த மாதிரி பேசாதே. அவனும் அப்பேற்பட்டவன் அல்ல, அவளும் அப்பேற்பட்டவள் அல்ல. இந்த விஷயத்திலெல்லாம் சற்று நிதானமாகவே பேச வேண்டும் காந்தா.
உள்ளதை சொன்னா உடம்பு எரிச்சலா தானே இருக்கும்.
சுட்டெரிக்கும் வெண்ணிலவே, உனக்கு கூட என் மீது இரக்கமில்லையா? ஏன் இப்படி உன் பால் வண்ண ஒளியை பாய்ச்சி என் உயிரை வாங்குகிறாய்? உன் வரவு காண துடித்திருக்கும் வனிதையர்கள் இல்லங்களிலே நீ போய் பொழியக்கூடாதா?
உங்கள் மனைவியோ பருவமங்கை, பாலுவோ பார்ப்போர் மயங்கும் பருவத்தினர். நீங்களும் எப்போதும் இங்கிருக்கிறீர்கள். அவர்கள் இருவரும் அங்கே.
உண்மைதான் காந்தா தெரிவிப்பதும் உண்மைதான். என் மனைவி ஒரு பருவ மங்கை, பாலுவோ பார்த்தவர் மயங்கும் பருவத்தினன்.
உங்கள் மனைவியோ பருவமங்கை, பாலுவோ பார்ப்போர் மயங்கும் பருவத்தினர். பழம் நிறைந்த மரத்திற்கும் பருவம் வந்த மங்கைக்கும் பாதுகாப்பு இல்லாவிட்டால் பாழாகிவிடும் என்று சொல்வார்.